77 கிலோ. மதியம் 1 மணி. முடியல என்னால். 25 நிமிஷத்தில் எல்லாத்தையும் பேக் பண்ணி கிளம்பிட்டேன். ஸோ இன்றைக்கி என்னோடய கலர் டேர்னை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து தேதி வந்து 9. நேற்று தானே 8, இன்றைக்கி 9. ஓகே, எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, பாய். என் கலரை பார்த்துக்கோங்க, என் வெயிட்டை பார்த்துக்கோங்க. விக்கி, இதை பிடிச்சி காட்டு. நான் எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கேன்னு பார்க்கணும்டா.
அப்பா அப்பா அப்பா, அந்த சைடில் ஒரு பரட்டு, இந்த சைடில் ஒரு பரட்டு, அப்படியே தூக்கி போட்டு நம்ம பசங்கிட்ட பிடிச்சது என்னன்னா அந்த மஞ்சள் சட்னி, பச்சை சட்னி, கார சட்னி, இது எதையுமே விட மாட்டாங்க.
ஊருக்கு போயிட்டு வரேன், எவ்வளோ குண்டா இருக்கேன்னு பார்க்கலாம், எவ்வளோ வெயிட் இருக்கேன், என்ன கலர் இருக்கேன்னு பார்க்கலாம்.
அப்படியே போட்டு நல்லா பெப்பர் கப்பர்லாம் போட்டு.
பாய் விக்கி, பாய்டா பாய்டா, டாட்டாடா.
ஆகாய கங்கை ஆடி வர கண்டே ஆனந்த வேளை.
சுஞ்சிக்கே சொச்சுக்கே, என் தங்கச்சி பிள்ளை
எங்க இருக்கு?
இதோ அது என்ன நிக்கிறாளே,
அதுவா?
இது சாராவா?
சாரா. ஏய் சாரா, ஏய் ஏய் சாரா, நான் வந்துட்டேன், தெரியுதா?
லயா நிக்குது.
லயா நிக்குதா?
அவங்க அம்மா
லயா பாப்பாடி, ஏ லயா, துத்தி பாபா, லயா
சத்தம் கேக்குது.
லயா டாட்டா, லயா இங்க பாரு. ஏய் ஏய் லயா, ஏய் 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 லயா பாப்பா, ஏய் துத்தி பாப்பா.
எங்க நிறுத்திட்டோம் வண்டியா?
அம்மா mutton biryani, white rice, mutton குழம்பு, மட்டன் வறுவல், ரசம், முட்டை, கச்சாயம்,
வெறும் சாப்பாடு, mutton குழம்பு, மட்டன் வறுவல், ரசம், முட்டை, கச்சாயம். எங்கடா இது?
தயிர் பச்சடி அங்கே இருக்குமா?
இல்லைம்மா,
ஆ
இல்லை, எங்கே இது காணா, இந்த என்னது கிழங்காவே காணோம்.
வெயிட், கிழங்கா வறுவல். ஸோ இதெல்லாம் வந்து எங்களோட நைட் டின்னர்.
இன்னும் பாதி போடல.
இரவு 11:35. இப்போ தான் எங்கள் ஊருக்கு நல்ல தண்ணி வருது. ஸோ ஜீவி நாமகிரிப்பேட்டை வந்து ரீச் ஆகிட்டேன். இந்த மாதிரி சென்னையில் உட்கார முடியுமா? காலையில் 7 மணிக்கு கூட இப்படி உட்கார முடியாது, அதையும் சொல்லிடுறேன். லயா இருக்காங்களா? துத்தி பாப்பா இருக்காங்களா? எங்கே போயிட்டாங்க? ஹலோ, லயா பாப்பா இருக்கிறாங்களா? துத்தி பாப்பா இருக்காங்களா?
இங்க வந்து பாரு, அப்படியே இங்கிருந்து எடுக்கலாம்.
வரேன். மூஞ்சி எப்படியே அப்புன்னு வச்சுக்கோவேன். ஹாய் சுரேன், ரேவதி, வந்தனா, சுஜிதா, ஏ கிரண், ஏ கிரண்.
How are you guys?
ஒரே காய்ஸ் தான் போ. ஆமா. வாங்க, ஜாயின் பண்ணிட்டீங்களா? கூட்டத்தில் ஐக்கியம் ஆக்கிட்டீங்களா? கூட்டத்தில் ஐக்கியம் ஆயிட்டாங்க. சாரா வரல, லயா வரல, உமா வரல.
Five finger, five finger, clap, clap, clap. Yeah, clap பண்ணு. That's it. Clap, clap, clap. One, two, super. Yay. எந்திரி, up and down பண்ணலாம். எந்திரி, up and down பண்ணலாம். எந்திரி. எந்திரி குஞ்சு. எந்திரி போ. Up and down பண்ணலாம். சரி, up பண்ணு. Up. Up பண்ணு. Hand up பண்ணு. ஆ, down. ஐயோ, டவுன். டவுன் பண்ணு. டவுன் பண்ணு. டவுன். ஜம்ப் பண்ணு. கொஞ்சம். எந்திரி. ஆ, ரெடி ரெடி ரெடி. ஆ, அப் பண்ணு. ஹேண்ட் அப் பண்ணு தங்கம். Very good. Down. Bend, bend. Four finger. இங்க பாரு, பெண்ட் பெண்ட் பண்ணுது இல்லையா? பெண்ட் பெண்ட் பண்ணுது பாரு. Four finger, four finger, cross, cross, cross.
இல்ல, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
Five finger, five finger, clap, clap, clap. Yeah. Super இருக்கும். சரி, போ, அவனுங்க போய் ரவுண்ட் பண்ணு. என்னடி?
அத்தையோட மணி அது, அத்தையோட மணி. ஏ, ஐயோ அம்மா, ஐயோ, அத்தை மணி, அத்தை மணி, அத்தை மணி, அத்தை மணி, அத்தை மணி. ஐயோ ஐயோ, வேணும் அப்படிதான். ஏ ஆமாடியோ, அத்தை மணிலையா கொடுத்துருடி தங்கம், கொத்துட்டி பத்தோ கூடு. No no no. ஏ யார் அது? அதுங்காட்டி யார்? ஏ சுரேத்த வந்துட்டான், அக்கா வந்துட்டாலாம்.